வணக்கம் நண்பர்களே, AIM Career Institute Madurai சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன ஒரு உந்துதல். அதில் முக்கியமானது, நான் படிப்பது மறந்து போவதற்கு மூன்று காரணங்கள், மூன்று முக்கிய காரணங்கள். நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க்கர், நிறையா நேரம் படிக்கிறேன், ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படிக்கிறேன், பதினஞ்சு நேரம் படிக்கிறேன், ஆனால் மறந்து போது நான் என்ன செய்கிறது? முக்கியமாக இந்த குழந்தைகள் அதிக பேர் மறந்து போச்சுறாங்க. நிறைய பேர் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறோம், எழுதுறதுக்கு நாங்கள் நிறையா இங்கே படிக்கிறேன், ஆனால் வந்து என்ன செய்ய, அங்கே போய் எக்ஸாமில் உட்காந்தா மறந்து போயிடுது, இதுக்கு என்ன செய்யறது எனக்கு தெரியல சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காகவே ஒரு முக்கியமான மூன்று காரணங்கள் தான் இன்றைக்கி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னுடைய பேர் R Sitrarasu, railway station master V R S, ex railway station master V R S. ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸாக வந்து RAILWAY ஸ்டேஷன் மாஸ்டர் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ விஆர்எஸ் கொடுத்துட்டு முழு நேரமாக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் Madurai Anna Nagar இல். இப்போது RAILWAY க்கு SSC, BANK கு, இன்சூரன்ஸ் இது மாதிரி போ வேலைக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். மெயினாக ஆப்டிடியூடு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆப்டிடியூடை பொறுத்தளவில் வந்து ஷார்ட்கட் அண்ட் ட்ரிக்ஸ் கான்செப்டில் கவர்மெண்ட் வேலைக்கு எந்த ரேஞ்சில் எடுக்க முடியுமோ, எவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்கன்னாக்கா நம்ம இன்ஸ்டியூட் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ மூன்று முக்கிய காரணம் என்னன்னு பார்க்க போகிறோம். ஒன்றை பயன்படுத்தாமல் இருந்தால் அது அழிந்து போகும். புரிஞ்சுதா? நம்ம மூளையுமே வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். பயன்படுத்தாமல் இருந்தோமாக்கா அதுவே என்ன செய்யலாம், அது மறந்துடும், இல்லை அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம யோசிக்காத தன்மை, எதையுமே யோசிக்கிறது கிடையாது. ஒரு என்ன சொல்லலாம், ஒரு நம்ம போகிற வழியில் போய்கிட்டே இருக்கிறது. அப்படி இருந்தாலும் நம்ம எதுவுமே ஜெயிக்கலாம் முடியாது. நீங்கள் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எடுத்துட்டீங்க, RAILWAY எக்ஸாம் எடுத்துட்டீங்க, SSC எக்ஸாம் எடுத்துட்டீங்கன்னா உங்கள் மூளையை வேலை பார்க்க வைக்கணும், உங்கள் மூளையை ட்ரெயின் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோவுக்கு நீங்கள் ட்ரெயின் பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு நம்மளுக்கு சக்ஸஸ் அதிகமாக வந்துடும். அது மாதிரி அப்போ ஒன்றை பயன்படுத்தாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்டிடியூட் எடுத்துங்களேன். ஆப்டிடியூடில் வந்து நீங்கள் ஷார்ட்கட்டை பயன்படுத்தணும், ட்ரிக்ஸை பயன்படுத்தணும். அப்போ தான் ஆப்டிடியூடில் வந்து நல்ல மார்க் எடுத்து ஜெயிக்க முடியும். அது கிளியர்? அதனால் முதல் காரியம் என்னன்னாங்க, நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ அதை நம்ம திரும்ப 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 பயன்படுத்த வேண்டும். இப்போ மூளைனா மூளையும் திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறா தான் என்ன செய்யலாம், மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஃபஸ்ட்டு பாயிண்ட் is ஒன்று எடுத்தமாக்கு அதை திரும்ப திரும்ப பண்ணணும். அதை அடிக்கடி சொல்லுவேன். ஆப்டிடியூடை பொறுத்தளவை நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு செம்மை எடுத்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படிங்கனாக்க குறைஞ்சபட்சம் ஒரு பத்து டு பதினஞ்சு முறையாச்சும் அதை நீங்கள் போட்டு பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன காரணமாக்கும், அப்போத்தே நம்மளுக்கு என்ன செய்யலாம், நார்மல் மெத்தடில் போட்டிருப்போம், அப்புறம் ஷார்ட்கட்டில் போட்டிருப்போம், அப்புறம் இன்னமும் வேகமாக போட்டிருப்போம், அஞ்சு செகண்டில் போட பார்க்க சொல்லுவோம், ஒரு செகண்டில் போட சொல்லுவோம். அதே கணக்கு ஃபஸ்ட்டு செம்மை வந்து நடத்தும் போது மினிமம் அது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்குவேன் ஒரு செம்முன்னு வச்சுக்கோங்களேன். First time. Second time என்ன சொல்லுவோம், எல்லாம் தெளிவாக புரிஞ்சாச்சு, எல்லாமே தரவாக இருக்குன்னா ஒரு நிமிஷத்தில் போடுங்கன்னு சொல்லுவோம். அடுத்துல செய்வோம் தேர்ட்டி செகண்டில் போடுங்கன்னு சொல்லுவோம். அடுத்து சொல்லுவோம் டென் செகண்டு, அடுத்து ஃபைவ் செகண்டு, அடுத்து ஒன் செகண்டு, அப்புறம் நோ எழுதவே கூடாது, பார்த்தோன்னே சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒன்றை பயன்படுத்தாமல் இருந்தால் அழிந்து போகும். நீங்கள் இப்போ நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், அப்போ நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம். So this is first point. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஆர்வமின்மை, லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நான் எப்பவுமே சொல்கிறது தான், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆர்வம் இல்லாமல் எதையுமே சாதிக்க முடியாது. அதுக்காக தான் நான் பேரண்ட்ஸ்டே சொல்லியிருப்பேன், நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் உங்கள் பொண்ணுங்களோ பையனோ படித்து பாஸ் ஆக நினச்சிங்கனாக்க அவங்க விருப்பப்படணும். அந்த மாணவ மாணவிகள் விருப்பப்பட்டால் தான் இது ஜெயிக்க முடியும். இதை கம்பல் பண்ணி அமைக்கி போய் படி அப்படின்னு சொன்னால் பண்ண முடியாது. பட் அவங்களுக்கு புரிய வைக்கணும். சில பேர்த்துக்கு டிகிரி முடித்தோடனே நம்ம என்ன செய்யணும்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களா ஓன் இன்ட்ரெஸ்டில் வந்து படிக்க வந்தால் தான் அதை ஜெயிக்க முடியும்.
அப்போ ஆர்வம், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அது மூலம் ஆர்வம் இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து கோ RAILWAY எக்ஸாம் எழுதணும்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு என்ன தெரியும், RAILWAY எக்ஸாம் எழுதி நம்ம நல்ல ஆஃபீஸர் கிட்ட போய் நல்ல ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகணும், இல்லை SSC யில் அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் சென்ட்ரல் எக்ஸஸ் போய் லைஃப்பில் பெரிய செட்டில் ஆகணும், அது மாதிரி நினச்சி ஒரு ஆர்வம் இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் ஆர்வத்தை இன்னமும் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஆர்வம் இருந்தால் மட்டுமே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், ஒருமுகப்படுத்துதல் இல்லாமை, அது லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதே இல்லை. இப்போ ஒரு சம் நடத்திக்கிட்டு இருக்கோம், இல்லை சம்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா பக்கத்தில் இருக்க எந்த சத்தமும் உங்களுக்கு கேட்கக்கூடாது. சத்தம் இருந்தாலும் உங்களுக்கு கேட்கக்கூடாது. அந்த மாதிரி கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா நல்லா சம் பண்ணி இருப்பாங்க, சார் அங்கே என்னமோ யாரோ பேசியிருக்காங்க, இங்கிட்டு என்னமோ ஒரு க என்ன ஒரு வாடை அடிக்குது, இந்த பக்கம் ஒரு என்ன செய்யலாம் ஏதோ ஒரு வேறு மாதிரி வாடை அடிக்குது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அங்கே யாரோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாக்க எந்த சத்தமும் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி concentration is more important. Concentration இல்லாமல் எதையுமே சாதிக்க முடியாது. நீங்கள் என்ன ஆக போகிறீங்களோ அது மூலமே கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். முதல்ல சொல்லுவாங்க, ஐஏஎஸ் ஆகணும்னு சொன்னால் ஒரு ரூமில் ஃபுல்லாக எழுதி வைக்கணுமா, நான் ஐஏஎஸ், வேறு போட்டு ஐஏஎஸ் அப்படின்னு போட்டு சுற்றி வர எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பார்க்க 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 நமக்கு என்ன சொல்லலாம், கான்சன்ட்ரேஷன் இன்னும் வரும், இன்ட்ரெஸ்ட் நம்ம இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி concentration is more important for your success. அப்போ நீங்கள் ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டீங்கனாக்கா என்ன செய்கிறீங்களோ அது கான்சன்ட்ரேஷனோட ஒருமுகப்படுத்தி நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன் இந்த கான்சன்ட்ரேஷன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னால், அப்போ நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ண போகிறீங்க, RAILWAY லேயோ SSC லேயோ BANK லேயோ நீங்கள் வேலை வாங்க போகிறீங்க அப்படின்னா டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும். மெயினாக செல்லுலேயே இருக்கும் உங்களுக்கு. ஷார்ட்ஸ் இருக்கும், வாட்ஸ்அப் இருக்குது, யூடியூப்பு தேவையில்லாத யூடியூப்பில் இருக்குது, தேவையில்லாத மெசேஜ் வரும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்போ நீங்கள் கான்சன்ட்ரேஷன் இருந்தீங்கன்னாக்க இதெல்லாம் வந்து நான் தூக்கி எறிஞ்சிருவீங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு லைஃப்ன்றது எனக்கு இது மட்டும்தான், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் வராமல் பார்த்துக்கணும். அப்போது கான்சன்ட்ரேஷன் நீங்கள் ஒருமுகப்படுத்தினா தான் டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அதை விட்டு விலகும். அப்போது மூணாவது பாயிண்ட் வந்து ஒருமுகப்படுத்துதல் இல்லாமை, லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். இந்த மூணு பாயிண்ட் தான் நம்ம படிப்பதை மறந்து போவதற்கான மூன்று காரணங்கள். ஒரு ஒன்றை பயன்படுத்தாமல் இருக்காமல் எப்பயுமே பயன்படுத்திகிட்டே இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம மூளையை எப்பயுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது. அப்போ ஒரு ஆப்டிடியூட்னா அது திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்கிறது. அப்படி இருந்தமாக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருந்தால் மறக்காது. ரெண்டாவது வந்து ஆர்வம் இன்மைன்னு சொல்கிறோம். ஆர்வமாக படிக்கணும். சும்மா பேருக்கு படிச்சப்பாங்க பண்ண முடியாது. பயங்கரமாக ஆர்வமாக படிக்கணும். அந்த ஆர்வம் இருந்தால் நம்ம படித்தது மறந்து போகாது. அடுத்து ஒருமுகப்படுத்துதல். நம்ம என்ன செய்ய போகிறோமோ அதுக்கு நம்மளை கான்சன்ட் நம்ம இதை ஒருமுகப்படுத்தி, நம்ம இதை வந்து மைண்டை ஒருமுகப்படுத்தி ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பு கொடுத்தமாக்க கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பது மறக்காது. அப்போ இந்த மூன்று காரணங்களை தான் படிக்கிறதுக்கு மறக்கிறதுக்கு முக்கிய காரணங்கள். இதை பார்த்து நீங்கள் லைஃப்பை செட்டில் பண்ணிக்கோங்க. லைஃப்பை முன்னேறதுக்கு என்ன வழி அதை பார்த்துக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்கிறோம். நன்றி.